அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு மனிதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்து, அல்லாஹுவின் தூதரே, எங்களில் ஒருவர் தம்முடைய தனிப்பட்ட கோபத்திற்காக போராடுகிறார், மற்றொருவர் தமது குலப்பெருமையை பாதுகாப்பதற்காக கோபத்துடன் போராடுகிறார். இவர்களில் யார் அல்லாஹுவின் பாதையில் போராடுபவர் என்று கேட்டார். உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதரை நோக்கி தம்முடைய தலையை உயர்த்தியவர்களாக, அல்லாஹுவின் மார்க்கத்தை இவ்வுலகில் நிலைபெறச் செய்ய வேண்டும் என்பதை மட்டுமே நோக்கமாக கொண்டு யார் போரிடுகிறாரோ அவரே மகத்துவமும் கண்ணியமும் மிக்க அல்லாஹுவின் பாதையில் போராடுபவராவார் என்று பதிலளித்தார்கள் என அபு மூசா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் புகாரி, ஹதீஸ் எண் நூற்று இருபத்து மூன்று. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒவ்வொருவரும் ஒவ்வொரு காரணத்திற்காக போராடி கொண்டே இருக்கிறோம். ஆனால் அந்த போராட்டம் அல்லாஹுவின் பார்வையில் புனிதமானதாக இருக்க வேண்டுமென்றால் அந்த போராட்டத்தின் நோக்கம் அல்லாஹுவின் மார்க்கத்திற்காக இருக்க வேண்டும் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக தெளிவாக விளக்குகிறார்கள். தன்னுடைய சொந்த புகழை பரப்புவதற்காக, சமூகத்தில் தனக்குரிய செல்வாக்கை அதிகரித்துக் கொள்வதற்காக, தன்னுடைய உலகாதாய நோக்கங்களை நிறைவேற்றிக் கொள்வதற்காக பலர் பல வகையான முயற்சிகளை செய்துவிட்டு அவற்றிற்கு இஸ்லாமிய மார்க்க சாயம் பூசி அதன் மூலம் தன்னை புனிதர்களாக அடையாளப்படுத்திக் கொள்ளக்கூடிய அருவருக்கத்தக்க குணம் என்பது சமூகத்தில் நாளுக்கு நாள் பெருகிக் கொண்டே இருக்கிறது. இதை கொண்டு இது போன்ற எண்ண ஓட்டமுடையவர்கள் அல்லாஹ்விடம் எந்த பயனையும் பெற முடியாது என்பதை விளக்கும் விதமாக இந்த ஹதீஸ் அமைந்திருக்கிறது. அனைவரும் கவனத்தில் கொள்வோம். அல்லாஹுவை அஞ்சி நடப்போம். நம்மால் இயன்ற அளவிற்கு அல்லாஹுவின் மார்க்கத்தை இவ்வுலகில் நிலைபெறச் செய்வதற்காக போராடி அல்லாஹுவிடம் நல்ல அந்தஸ்தை பெறுவோம்.